வணக்கம் நண்பர்களே. இது பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாமா கூடாதா, பங்கு சந்தையில் காசு போட்டால் அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கிற சாமானிய மக்கள், நடுத்தர வருவாய் கொண்ட அந்த மக்கள், அந்த குறியீடு கொண்ட மக்களுக்காக இந்த பகுதி. இதில் பங்கு சந்தை பற்றிய அடிப்படை விஷயங்களை மட்டும்தான் நம்ம ஆராய்வோம். இது பங்கு சந்தையில் பண்ணணும் வேணாங்கிற இறுதி முடிவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நாம் இதுவரை கேட்டு தெரிந்து அறிந்து கொண்ட பகுதி ஒரு பங்கு சந்தை பற்றிய விஷயங்களை இந்த சேனலில் பகிர்ந்துக்குவோம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் தொடர்ந்து கண்டினியூட்டியாக உங்களுக்கு வரும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவோம். ரைட், இப்போது A to Z தெரிந்து கொள்வது தான் பங்கு சந்தை பற்றி A to Z தெரியும். சரி, பணத்தை சேமிப்பது போல் இது ஒரு கலை. அந்த கலையில் கைதேர்ந்து விரும்புகிற பலருக்கும் முதல் சாய்ஸாக இருப்பது பங்கு சந்தை தான். அது குறித்து எளிமையாக விளக்கும் பகுதி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது. இதில் IPO, IPO-னா என்ன? இந்த பங்கு சந்தையே IPO தான். சரி, IPO-னா என்ன? IPO அப்படின்னா இதில் நிறுவனங்கள் பட்டியலிடப்படும். இந்த IPO கீழே, இந்த IPOவில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் பங்குகளை வாங்கும் மற்றும் விற்கும் இடம்தான் பங்கு சந்தை. இதுதான் முதல் ஆரம்பம். IPOவில் இந்த நிறுவனம் பட்டியலிடப்படுகிறது, ஏதோ ஒரு நிறுவனம். சரி, இது எப்படி பட்டியலிடப்படுது, எப்படி வாங்கணும், எப்படி விற்கணும், ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கு வருது. இதில் பதட்டம், ஒரு பெரிய பதட்டம் இருக்குது. எப்படி இந்த கம்பெனிகள் நம்ம கணிக்கிறது வைக்கிறது, அதுக்கு தான் இந்த பகுதியே. சரி, ஒரு உதாரணம் மூலம் இதை விளக்கலாம் நினைக்கிறேன். என்ன, இப்போது சென்னையில் ஒருத்தர் ஒரு துணி கடை வச்சிருக்கிறாரு வச்சுக்கோங்க. அவர் பேர் கோவிந்தராஜ், ஒரு பேருக்கு சொல்கிறேன். அந்த கோவிந்தராஜ் வந்து சென்னையில் இருக்க துணி கடையில் வியாபாரம் நடக்குது, சம்பாதிக்கிறார். மேலும் விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறார். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து இவர் இருக்க பகுதியிலேருந்து பக்கத்தில் இன்னொரு பகுதியில் ஒரு கடை இன்னும் திறந்தால், பிரான்ச் ஓப்பன் பண்ணால் இன்னும் நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்காங்கன்னு ஒரு கணிப்பு எடுக்கிறாரு. ஆனால் வங்கியில் கடன் வாங்குறதுக்கு ஒரு கொஞ்சம் பயம். ஏன்னா வங்கியில் கடன் வாங்கி ஏதாவது கடன் சிக்கலை மாட்டிக்கிட்டோம்னா மீள்றது சிரமம். அப்போ பங்கு சந்தையில் கடன் வாங்கலாமா அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறார். அப்போது அவர் வந்து அவர் IPOன்னு இப்போ சொன்னார் இல்லையா, அது கீழே அந்த கோவிந்தராஜனுடைய சென்னை நிறுவனம் பட்டியலிடப்படும். அதுக்கு சில தகுதிகள் இருக்குது. அது டெக்னிக்கல் இஷ்யூ. என்னென்ன தகுதி அதை ஆராயிறது தான் செபின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க இந்த தகுதியெலாம் இருக்கவங்க பட்டியலிடப்படும், லிஸ்டட் கம்பெனின்னு சொல்கிறது. அந்த கம்பெனி 1 கோடி ரூபா மதிப்புள்ள கம்பெனினா இப்போ அவர் வந்து 1000 பங்குகளை விற்கிறார் வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அப்போது ஒரு பங்குடைய விலை 1000 ரூபாய், ரைட். இப்போ அவர் எத்தனை பேருக்கு விற்கலாம்?
1 கோடி 10,000 பங்குகளாக பிரிக்கிறார். 10,000 பேருக்கு அந்த பங்குகளை பிரிக்கிறார். 10,000 பேர் இதில் சேர்ந்துக்கலாங்க. ஒரு பங்கோட விலை 1000 ரூபாய். இப்போ நீங்கள் 1000 ரூபா கொடுத்து ஒரு பங்கு வாங்கினீங்கன்னா அவரோட கடையில் நீங்கள் உரிமையாளர், அவருடைய நிறுவனத்தில் உரிமையாளர் ஆகிடுறீங்க. உரிமையாளரில் பங்குதாரரில் ஒருத்தர் ஆகிடுறீங்க. இப்போ இந்த பங்குதாரருக்கு லாபம் நஷ்டம் ரெண்டுலேயும் பங்கு இருக்கா இல்லையா? இருக்குது, ரைட். இந்த மாதிரி லாப நஷ்ட பங்குல சேர்ந்தால் தான் ஒரு பங்குதாரராக இருக்க முடியும். இப்போ 1000 ரூபா மதிப்பில் 1 கோடி ரூபா உள்ள பங்குகளை 10,000 பங்குகளாக விற்றதுக்கப்புறம் அவருக்கு வருகிற லாபங்களை பிரித்து கொடுப்பது அல்லது இந்த பங்குகளுடைய விலை உயரும். கோவிந்தராஜ் அந்த கடையை நல்லா நடத்துகிறாரு, அதனால் 1000 ரூபாய்க்கு வாங்கின பங்கு 1500 ஆகுது, 1200 ஆகுது. இதுதான் பங்கு சந்தை. ஸோ இதில் அவருடைய பங்குகளை அவர் தன்னுடைய கடையை தன்னுடைய நிறுவனத்தினுடைய பங்குகளை விற்கும் இடமும், இங்கே நாங்கள் பங்கு சந்தையில் பணம் போடுறேன்னு சொல்லிட்டு வர்றவங்களுடைய இடமும் இதுதான் பங்கு சந்தை. It's a share market. இப்போது நான் சொன்ன ஒரு உதாரணத்தில் இருக்கிற கோவிந்தராஜுங்கிறவர் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். வெவ்வேறு துறைகளில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணுறார், முதலீடு செய்கிறார், அதிலிருந்து வளர்ந்து வருகிறார், அல்லது அவர் சாமர்த்தியமான லாபத்தை சம்பாதிக்கிறார் என்றால் அவருடைய பங்கின் விலை கூடிக்கொண்டே போகும். அதையும் அதே சந்தையில் தான் விற்கணும். ஸோ இது ஒரு பங்கு IPOவில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள். இங்கே நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ண குறைஞ்ச அளவு பணம் 1000 ரூபான்னு சொல்கிறது வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தில் ஒரு 2 ஷேரோ 5 ஷேரோ வாங்கலாம். அந்த மாதிரி நான் சொல்கிறது is a lower middle. அப்போ அதுக்கு கூடுதலாக கூட வாங்கலாம். ஸோ இந்த பங்குகளை வாங்குவதற்கு அவர் பங்குகளை விற்கிறதுக்கும் நம்ம வாங்குறதுக்கும் திரும்ப நாம் அதை வேற ஒருக்கு விற்கிறனாலும் இதுக்கான சந்தை தான் பங்கு சந்தை. இந்த பங்கு சந்தையில் ரிஸ்க் எப்படி ஏற்படுது, இதில் எப்படி ஒரு பங்கோட, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பங்குனுடைய விலையை 1000 ரூபான்னு எப்படி நிர்ணயிக்கிறாங்க, அந்த லிஸ்டட் கம்பெனிங்கிறது எப்படி வருது, இதை குறித்த செய்திகளை அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்வேன். ஸோ வீடியோவை நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கள் அப்போ தான் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்த உடனே வந்து சேரும். ஸோ பங்கு சந்தை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள், பார்க்கலாம்.